ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ ஒன்று தான் போட போறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஆஹ் உங்களுக்கு பஞ்சியா இருக்கிற டைம்ல எப்படி மனுஷனுக்கும் பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுக்கறது, விடிய சாப்பாடு அப்படித்தான் நான் வந்து செய்து காட்ட போறேன். சரியான ஈஸியான சாப்பாடு. நான் வந்து உங்களுக்கு மெக்சிகன் சிக்கன் பேக்கெட்ஸ் தான் செய்து காட்ட போறேன் எப்படி என்றுட்டு.
மனுஷன் இப்படிதான் அந்த வேலைக்கு போனதுல இருந்து இப்படி புதுசு புதுசா செய்யறேன்னு என்னையுமே இந்த புள்ளைய கொடுமைப்படுத்துது.
அப்ப நல்லா இருக்கிறதா இல்லையா சொல்லுங்க.
இல்ல, நல்லா இருக்கிறது.
ஆஹ்
ஆனா அந்த வேலையில பார்த்துட்டு வந்து அந்த என்ன சொல்றது, இத்தாலி பீஸா செய்யறேன், சைனீஸ் நூடுல்ஸ் செய்யறேன், மற்ற இப்ப என்ன செய்ய போறீங்க, Mexico Mexico chicken
Mexican chicken chicken packet செய்ய போறேன்.
செய்யறேன்னு.
இல்ல உண்மையாவே நல்லா தான் இருக்கும்.
உம் உண்மையாவே நல்லா தான் இருக்கிறது.
நீங்க
உம், ஆனா எனக்கு பிடிக்கும். இவ ரெண்டு பேருக்கும் சோறு பிடிக்கும், எனக்கு ஆஹ்
இவருக்கு பிடிக்கும், எனக்கு சோறு கறி அந்த மாதிரி தான் நாங்க பெருசா போறது. ஆனா எனக்கு நார்மலாவே இங்கത്തെ கடையில விற்கிற சாண்ட்விச் பெருசா விருப்பம் இல்லை. நல்லா இருக்கிற தானே இப்ப ஒரு கொலைகளோட ஒரு மாதிரி இருக்கும்.
உம், நல்லா இருக்கிறது. உம் உம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதை மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். இது வந்து நல்லா இருக்கும். நான் இதுலயே வித்தியாசம் வித்தியாசமா அதை இதை மாத்தி மாத்தி செய்து சாப்பிடுறதுதான். ஆனா நான் அந்த எப்படி மெக்சிகன் சிக்கன் பேக்கெட் செய்யறேன்னு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். மற்ற ஆரியாக்கு நான் என்ன வழிய சாப்பாடு கொடுக்க போறேன் பஞ்சியான டைம்ல என்னன்ட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதான். நீங்களும் பார்த்துட்டு நீங்களும் அப்படி செய்து உங்களோட மனசன் மனக்கு கொடுமைப்படுத்துங்க. சமைக்காம ஈஸியா பத்து மணி கிளம்பி இருபது நிமிஷத்துல செய்திடலாம். ஓகே ஓகே, மனுஷன் நல்லா தான் செய்யும். ஓகே, அங்க டீ வைக்க போறோம்.
மனுஷன் மசாலா டீ வைக்கிறார் எனக்கு.
மசாலா
நான் இப்படிதான் சொல்லி வச்சேன், மனுஷன் மசாலா டீ வேற லெவல்ல இருக்கும் இப்படித்தான் நான் சொல்லி வச்சுக்கேன் மனுஷனுக்கு. ஆனா உண்மையில தான் இருக்குது. இல்லாட்டி மனுஷன் டீயை விட்டுட்டு வெளியில போயிடும். ஆஹ் அவர் டீ ஊத்துறார். நான் வந்து சிம்பிளா வந்து மனுஷனுக்கும் பிள்ளைக்கும் ஆஹ் கொடுக்கறதுக்கு ஒரு விடிய சாப்பாடு வந்து செய்து காட்டுறேன். ஆரியாக்கு நான் நார்மலாவே களி அந்த மாதிரி தான் விடியல இல்லாட்டி முட்டையில அந்த வர மாதிரியும் செய்து பானோட வச்சு அந்த மாதிரி தான் எல்லாம் கொடுக்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குரோசோன் ஏழு டைமுகள்ல அந்த டைம்னு சொன்னா நான் இதை ஃப்ரோசன்ல வேண்டி வச்சிருக்கிறேன். கத்தரிக்கோல் இல்லை ஆரியாக்கு சரியான ஆரியாக்கு சரியான விருப்பம்.
ஆரியாக்கு இது பிடிக்கும் சரியா?
பின்னீர டைம்ல தான் நார்மலா கொடுக்கறது.
ம்,
ஆனா இன்றைக்கு நான் அவருக்கு விடிய கொடுக்க போறேன்.
ம்.
அந்த கத்தரிக்கோலை இப்ப காண இல்லை,
மேலே இருக்கு. நானும் அரியா எடுத்துட்டு
யாரோ எடுத்து கொண்டு போயிட்டோம். யாரோ எடுத்து கொண்டு போனது.
நானும் இந்த பிள்ளை ஏதோ எட்டு எடுத்து நாங்க மறந்துட்டோம்.
இதுலயே எல்லாமே போட்டிருப்பினோம். நீங்க அதையே ஃபாலோ பண்ணினீங்கன்றாலே உங்களுக்கு நல்ல வடிவா ஆஹ் வரும்.
ஆமா, கத்தரிக்கோல்.
இப்ப நீங்க கூட்டிக்குரிய நாங்க நிமிஷங்களை வச்சா தான் சில வேளையில கொஞ்சம் மாறி கிரி வாரது. அதே மாதிரி அதே அளவுல நாங்க வச்சோம்னு சொன்னா கடையில நாங்க சாப்பிடுற மாதிரி அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இதுக்குள்ள நாங்க இதை போடுவோம்.
போட்டுட்டு இப்போ இவரை எடுத்து இங்கே பாருங்க, இப்படி வையுங்க.
எனக்கும் சேர்த்து வைங்க ஜெசி.
உங்களுக்கும் வேணுமா?
எனக்கும் வேணும். நல்லா இருக்கும் இது பாலோட குடிக்க நல்லா இருக்கும்.
அப்போ கொஞ்சம் ஓ டீயோட குடிக்க நல்லா தான் இருக்கும்.
அதான் டீயோட குடிக்க செம்மையா இருக்கும்.
இப்படி இவரை அடுக்கி விட்டோம்டா எங்களுக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரியே க்ரொசோன் ரெடி ஆயிரும்.
ம்.
இவரை இப்படி வச்சுட்டு உள்ளே வச்சு எடுப்போம். இன்னொரு டைம்ல எல்லாம் மாரியாக்கணும்லாம் நான் கேக் அடித்து வச்சு கொடுக்குறேன் நான் பட்டர் கேக். அந்த அது சில வழியில முடிஞ்சிடும். இல்லாமல் இருக்கிற டைம்ல எல்லாம் நான் இதைத்தான் செய்துட்டு கொடுக்குறேன் நான்.
ம்.
மற்ற இது மற்ற பேன சொக்கலா அதுகளை தான் நான் செய்து கொடுக்குறேன் நான்.
ம். ம்.
கடையில் வேண்டி அது ஏற்கனவே செஞ்சும் இருக்கும், அதை விட இப்படி செய்து கொடுக்குறது இன்னும் நல்லாவும் இருக்கும், நல்லமும்.
ம்.
வந்து நூற்றி தொண்ணூறில் விட்டுட்டு அதில் அப்படி தான் போட்டு கிடக்கு, நூற்றி தொண்ணூறில் விட சொல்லி மற்ற இருபத்தஞ்சி நிமிஷம் நூற்றி தொண்ணூறு இருபத்தஞ்சி நிமிஷம் விட்டமண்டா ரெடி ஆயிரும். திறந்து வைப்போம். இவர் தானே ரெடி ஆயிடுவார். மெக்சிகன் சிக்கன் பேக்கெட்ஸுக்கு என்ன வேணுமென்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, பேக்கெட் எடுத்து வச்சுக்கேன். அதோட வந்து மெக்சிகன் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இது பட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கலப்பினியும். இது வந்து சோஸ். இவ்வளவு தான் நான் போட்டு இந்த சாண்ட்விச் செய்ய போகிறேன். நாங்கள் வந்து எட்டு நிமிஷம் வந்து அவனுக்கு வச்சு எடுப்போம் இதை. மனுஷன் வந்து நல்ல ஒரு டீ ஒன்று போட்டு தாரார் எனக்கு.
அதான்.
அப்பே நான் வச்ச குரோசோன் வெளியில வர போகுது.
இல்ல அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நீயா நானாவில பார்த்தேன் நான் சரியா? அப்படி பெஸ்ட் டீ அப்படி இருக்குமெண்டா அவன் சொல்லுவா கோபிநாத்துக்கு. அப்ப கேளுங்க, அருமை இருக்கா வச்சுக்கல.
நீங்க எனக்கு அவ எனக்கு அனுப்பியிருந்தவ
டீயும் டீ பவுடர் இதெல்லாம் தேயிலையெல்லாம் போட்டுட்டு மெல்லிய சூட்டுல அப்படி ஆத்தி கொண்டே இருக்கணுமா. அவ சொல்லுவா, நீங்க பொறுமையா இருந்து இப்படியே ஆத்தி ஆத்தி கொண்டு வந்து அது வந்து என்ன சொல்ல, கொஞ்சம் திக்கா வந்த பிறகுதானே அதான உண்மையான டீயா. சும்மா தேயிலையா போட்டுட்டு இப்படி வடிச்சு போட்டு டக்குன்னு போடுறதெல்லாம் இல்லை. அதான் இன்றைக்கு இன்றைக்கு இந்த ம், அப்படியெல்லாம் செய்கிறது நானே அப்படிதான் செஞ்சு செய்யறது, அவ்வளவு எல்லாம் செய்யறது.
தான் கூட எல்லாருமே செய்தவேல். ஆனா அவ்வளோ நேரம் வைக்கிறேன் இல்லை தான்
அவ சொல்லுவா, கண்ணேரமா நீங்க பெஸ்ட் என்ன சொல்ற, நல்ல டீ குடிக்கணும்னா நீங்க பொறுமையா இருக்கணுமா. அதான் இன்றைக்கு நான் பொறுமையா இருக்கணும். எப்படி நீங்க அந்த வீடியோ எடுத்து கு- முடிக்க டைம் ஆகும். அதுக்கு நாம பொறுமையா இதை வச்சு இப்படி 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 செய்யறது. ஓ நல்ல வாசனை.
ரெடி ஆயிட்டு நான் எடுக்க போறேன். இதை நாங்கள் குக் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது நல்ல வடிவா வெந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை கொஞ்ச நேரம் ஆற விட வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட்டோட நாங்கள் இப்போ பட்டரை பூசின மாதிரி இருந்தால் எல்லாம் உருகி போயிடும். அதால் கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான் நார்மலாக இது இதுண்ட குக்கிங் டைமே.
ஆனா அப்படி ம்.
அப்புறம் ஹார்ட் ஆயிரும் அப்பா.
அடோ அது அதுதான் எனக்கு.
அந்த சரியான நீங்கள் சாப்பிடலாம், உங்களுக்கு வாயெல்லாம் பயங்கர நோவும் அந்த மாதிரி ஆயிரும்.
ம்.
ஆகலும் குக் பண்ணாட்டிக்கு மா மாதிரி இருக்கும் உள்ள.
ம்.
நீங்கள் எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் தான் இதுட்ட டைம். மனுஷன்ட்ட மசாலாச்சி மூணு நிமிஷம் ஆயிட்டது. இருபத்தஞ்சு நிமிஷம் வைக்க சொல்லி சொன்னது.
ம்.
இங்கே பாருங்க, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல இவர் ரெடி ஆயிடுவார். அப்
நல்லா இருக்கு. மனுஷன்
நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கா?
அப்பா ஆம்பளையல் சமைச்சாலும் நல்லா இருக்குமா? ஏன் இல்ல, அவை சொல்லுறது தானே ஆம்பளையல் இந்த கைப்பக்குவம் வந்து என்ன செய்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்றப்பா.
கதையை பார்த்தீங்களா? இதெல்லாம் செட் ஆகாது.
உண்மையா
அப்படி இல்லை, எல்லா மனுஷனுக்கும் மனுஷன் கையால சாப்பிடத்தான் ஆசையா. அதுதான் என்ன பார்த்தீங்களா? யோசிச்சு பாருங்க, கூட பாருங்க மனுஷன் மாதிரெல்லாம்
அப்பா சமையல்ல வித்துவான்னால நீ ஆம்பளை தானப்பா.
இல்ல கூட இல்ல, எல்லா ஷெஃப் மாரும் ஆம்பளையா தான்.
செஃப் மார் கூட நீங்க ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு செஃப் சொல்லுங்க.
பொம்பளை செஃப் தெரியாது, தெரியாது,
உங்களுக்கு பொண்ணுல ஒரு கூட இருக்கினம் அவ்வளோ பேர் இல்ல செஃப், எல்லாரும் கூட ஆம்பளை எல்லாம்.
கம்மி ஆம்பளை எல்லாம்.
இங்க பாருங்க, இருபத்தஞ்சு நிமிஷம். இங்க பாருங்க, ரெடி ஆயிட்டது. இனி ஆரியாக்கு வந்து இதோட கொஞ்சம் பழங்களும் கட் பண்ணி கொடுக்க சரியா இருக்கும். இங்க பாருங்க, நான் ஆரியாக்கு விடியே தான் கொடுக்க போறேன். கொஞ்சம் பழங்களும் ஒரு க்ரோசோனும் வச்சு. இவ்வளவு ஆரியா சாப்பிட்டு முடிக்குமோ எனக்கு தெரியல. ஆனால் கொஞ்சம் விரட்டி உருட்டி இடிச்சு இடிச்சு தீத்த வேணும். நல்லா ஆறிட்டது. இப்போ நாங்கள் இதை வெட்டுவோம். இதுக்கு நான் இப்போ பட்டர் பூசுகிறேன். இப்போ இந்த சோஸை விடுறேன். கொஞ்சமாக விடுங்க, அவ்வளவு கூட தேவையில்லை. இப்போ இதுக்குள்ள நான் வெங்காயம் வைக்கிறேன். நான் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு வெங்காயம் வைக்க சொல்லி. ஆனால் அவ்வளவு நிறைய வைக்காதுங்க, ஒரு கொஞ்சம் காணும், அவ்வளவு தேவையில்லை. ஒரு லைட்டாக கொஞ்சம் காணும் வெங்காயம். இந்த மெக்சிகன் சிக்கனை வைக்கிறேன் நான். பெருசாக இருக்குது. இப்போ இதை நாங்கள் இவ்வளோ சைஸில் வெட்டி எடுப்போம். இது கொஞ்சம் மொத்தமாக வந்திருக்கு, அதில் இப்படி இப்படி வெட்டி எடுத்தது. இதை வந்து இந்த இடை கிடைக்க இப்படி வையுங்க. அப்போ தான் இந்த சிக்கனும் சீஸும் சேர்ந்து நாங்கள் இப்போ இதை உள்ளே வச்சு தான் எடுக்க போகிறோம் ஹீட் பண்ணி. அப்போ தான் அது கரைஞ்சி நல்லா நல்லா இருக்கும். இந்த சிக்கனோட சீஸ் சேர்ந்து கரைஞ்சி ஹலப்பீனியோ உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. இங்கே பாருங்க, இது இப்போ ரெடி ஆகிட்டு நாங்கள் மெட்டதையும் செய்து போட்டு ஒரே அடியாக சேர்த்து ஹீட் பண்ணுவோம்.
ஏரியாம பேசாம இது ஒரு சாண்ட்விச் கடை போடுங்க. இது உண்மையா வெளிநாட்டுல பாத்தீங்களா? ஒரு சின்ன பெட்டி கடை மாதிரி வந்துட்டா சாண்ட்விச் கடையெல்லாம் தெரியும்.
ம்
நல்லா சாண்ட்விச் செய்றீங்க சி. இன்னும் கொஞ்ச காலம் போகிற ரசி நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் திறப்போம், சாண்ட்விச் ரெஸ்டாரண்ட் திறப்போம்.
ம் திறப்பம் திறப்பம்.
எனக்கும் வேலைக்கு போக பஞ்சியா இருக்கு, கள்ளமா இருக்கு. நானும் சிங்க நானும் ஆரியாவும் டெல்லியில நிக்கிறோம், நீங்க கிட்ட நிக்கிறீங்க. நான் காசை வேண்டிருக்குமா வேண்டி வேண்டி உள்ள போறோம், காசை வேண்டி உள்ள போற இடத்துல வந்து நாங்க நிக்கிறோம்.
அப்படி இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. உரைப்பு, இந்த மெக்சிகன் சிக்கன் சரியான உரைப்பு, இந்த சோஸ் சரியான உரைப்பு, இதோடு எல்லாம் சேர்த்து சாப்பிட உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும். சாண்ட்விச் மாதிரியே இருக்காது. எனக்கு சரியான விருப்பம் இது.
தோசை நல்லா இருக்கும். உங்க பிள்ளைக்கு ஒன்று நான் சாப்பிட்டேன் உண்டு.
சாப்பிட்டாவா?
ம் ஒன்று சாப்பிட்டா
கொண்டு கொடுத்தாச்சா? வாக்கு இருந்து நடக்குது.
நல்லா
அடுத்த சாண்ட்விச் ரெடி ஆகிட்டு இப்போ ரெண்டையும் சேர்த்து நாங்கள் ஹீட் பண்ணி எடுப்போம். ஒன்றரை நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து சும்மா ஹீட் பண்ணி எடுத்தீங்கன்றாலே நல்ல வடிவாக அந்த சீஸ் எல்லாம் உருகி நல்ல வடிவாக வந்துடும். இங்கே பாருங்க, நல்ல வடிவாக மெக்சிகன் சிக்கன் பேக்கெட் ரெடி ஆகிட்டு இப்போ இவர் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவார் எப்படி இருக்குன்னு. பாதியாக கட் பண்ணி எடுப்போம். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குன்ட்டு இப்போ மனுஷன் சொல்லுவார். ஆல்ரெடியான சாப்பிட வலிக்கிட்டுட்டார். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படி.
உண்மையா செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஏன்னா எங்களுக்கு பிடிச்ச லைட்டா மிளகாய் எல்லாம் உங்களுடைய உரைப்பு உரைக்குது. எங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகா கூட போட்டோம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பரா இருக்கு. சாண்ட்விச் ம் ம்
சொல்லல, இது செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். எனக்கு
சூப்பரா இருக்கும், எனக்கு பிடிச்சிருக்கு.
தொடர்ந்து சாப்பிடலாமப்பா.
நான் சாப்பிடுவேன், இது தொடர்ந்து சாப்பிடலாம்.
அப்ப ஒரு நாள் நான் செய்து தரேன். ஓகே, மனுஷனுக்குனே வெளியே மெக்சிகன் சிக்கன், நைட்டுக்கு கேம் அண்ட் சீஸ், மத்தியானத்துக்கு வந்து என்ன சிக்கன் மாயா ஏதாச்சும்.
இதுல என்ன இருக்கு சொல்லுங்க. அப்ப நான் சாப்பிடுவேன், அவ சாப்பிட மாட்டா. உங்களுக்கு சமைச்சு தான் ஆகணும். எனக்கு பிடிக்கும்.
வாங்க பழம் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். இப்போ எல்லாம் கொட்டி வச்சிருப்பா. இது வயிறு ஃபுல்லாக ஆயிட்டேன்னு சொன்னா அந்த சாப்பாட்டு கோப்பையே கொண்டு திரியும், இந்த வீடு ஃபுல்லா கொண்டு திரியும் சாப்பாட்டு கோப்பையை. இந்த பேபி கூட்டுற நண்டு அந்த ரெண்டு மூணு பொம்மை வச்சிருக்காரியா, அதுண்ட வாய்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப கிரேப்ஸ் தான் கிடைக்கும். ஒரு ஒரு வாய்க்கையும் அடைஞ்சு அடைஞ்சு ஒரு ஒரு கிரேப்ஸ் வச்சிருக்கும். அதுக்கப்புறம் அது இங்க சாப்பிடுறது இடிச்சு இடிச்சு அமர்த்தி வச்சிருக்கும். இப்ப போய் எல்லாம் கிளீன் பண்ணி
தனக்கு வயிறு ரம்பினோன்னு தான் இதெல்லாம் நடக்கும்.
முதல் கொடுக்காது, எல்லாம் தனக்கு வயிறெல்லாம் நிரம்பிட்டு இருந்தா எல்லாம் பேபிக்கு.
இப்போ ஓட்ட இருக்கு வாயில இடிச்சு இடிச்சு உள்ள தள்ளி விட்டுருவான்.
நேற்று பார்க்கிறேன் தண்ட சட்டைய அந்த பொம்மைக்கு போட்டு விட்டுட்டு இருக்குது. அது பார்த்தா விழுகுது. போதே ஆரியா செய்யற குழப்படி என்ன கடவுளே.
ஆரியா ஆரியா எங்களோட டைம் பாஸ்.
சில வேளையில ஹாப்பியா இருக்கும் அதை பார்த்துட்டு இருக்கும்போது செய்யற குழப்படியில. சில வேளையில சமைச்சிட்டு இருக்கும்போது கறி வந்து அடுப்புல எரிஞ்சிட்டு இருக்கும் மாதிரி அப்பத்தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாம் கொட்டி விட்டுட்டு இருக்கும். அதை பாக்குறதா இதை பாக்குறதான்னு தெரியாம இருக்கும்.
சின்ன திருத்தம், எனக்கு எப்பவுமே ஹாப்பியா தான் இருக்கும். அவனுக்கு தான் சில நேரம் டென்ஷன் ஆகும், எனக்கு எப்பவுமே டென்ஷன் ஆகும்.
இங்க எப்பயாச்சும் நிக்கிற ஒரு அப்பா ஓகே, எல்லா நாளும் அதையே பார்த்து கொண்டிருக்கிறேன். அவள் செய்யற குழப்படியவே
இந்த பிள்ளை குழப்படி கூட வடிவா கியூட்டா இருக்கும்.
சரியான குழப்படி ஆரியா. நான் உண்மையாவே பொம்பளை பிள்ளை வரும்போது நான் நினைச்சேன், நான் பொம்பளை பிள்ளையண்டு பார்த்து சொன்னோன்னே நான் நினைச்சது அச்சோ நல்ல சொப்டா ஒரு பொம்மை குட்டி மாதிரி ஒன்றும் ஒன்றுமே இதண்டா, அது குழப்படி செய்யாது, அப்படி ஒரு இடத்தை இருத்தி விட்டா பேசாமல் இருக்கு, சந்தோஷமா அப்படியே இருக்குமான்னு.
போய் ஆனா
பாத்தி ஆரியா என்ன ஆம்பளை தலையெல்லாம் நிற்கும் செட்டி ரெண்டுக்கு தலையை கீழே வச்சுக்கொண்டு காலை ரெண்டு மேல வச்சுக்கொண்டு ஆரியா செய்யற குழப்படியில ஒற்று வீதம் நாங்க எங்க வீட்டை செய்திருந்தா எங்களோட அப்பா சரி கதை என்ன தெரியுமோ செய்வார், ஒவ்வொரு மூளைக்குள்ள நகவ நவக்கிரகங்களை இருத்தி வைக்கிற மாதிரி தான் இருத்தி வைப்பார்.
ஆனா நான் நம்பிட்டேன்.
எங்களை ஒருத்தரும் பார்க்க கூடாது, மூளையை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கணும். ஒவ்வொரு மூளை இந்த மூலைன்னா நான் இப்படி பார்க்கிறேன், அந்த மூளைக்கு அக்கா அந்த சைட பார்த்து கொண்டிருக்கவன எங்களை எல்லாரையும் அந்த நவக்கிரகங்கள் இருந்த மாதிரி தான் இருத்தி விடுறது. எங்களோட அப்பா எல்லாம் பார்த்துட்டு பேசுவா, இன்னும் இப்படி பிள்ளைகளை இருத்தி விட்டுருக்கேன். ஏன்னா அப்பா ஒரு தடவை கண்ணனே அது கொஞ்ச நேரம் இருக்கலாம், ஒரு சிவத்தையே பார்த்து கொண்டு மனுத்தியால களத்துல இருத்தி விட்டா அப்படி இருக்க வேண்டும். எங்கடா அப்பா
அவர் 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 பிள்ளைய எடுத்து வச்சுக்கிறார், எங்களுக்குள்ளே தான் எங்களுடைய ஏஞ்சல் ஏஞ்சல் அப்படி இருத்தேன் அதுதானே. நீங்கெல்லாம் நார்மல். அந்த இதை சொன்ன நானு விக்னேஸ்வரன் மகேந்திராக்கு என்ன சொல்லுவார், வைரல் ஆகி கொண்டு சுத்திட்டு இருந்தது.
நீங்க நோம பீப்புள் இல்லை,
நார்மல் பீப்புள் இல்லைன்னு மாதிரி நீங்கெல்லாம் நார்மல் பீப்புள் சேர்த்து இந்த பிள்ளை நார்மல் பீப்புள் இல்லை, இந்த பிள்ளை வித்தியாசமானது. ஏஞ்சல்
நீங்க என்ன சொல்லுங்கப்பா.
கடவுள் எல்லாம் மிஸ் ஆனது. இந்த பிள்ளை அப்படி இருத்தேராது.
அப்பாவுக்கு அவங்க கடவுள்
இந்த பிள்ளை தெரியும் தானே, இந்த பிள்ளைய எப்படி சொல்றது, எந்த பிள்ளைன்னு எதுக்கு யாருமே பக்கத்துல கூட நிக்கிறாது.
சாண்ட்விச் நல்லா இருக்குது.
பிள்ளைய பத்தி சரி, பிள்ளைய பற்றி கேட்க பாட்டுங்க நல்லா இருக்கும்.
ம் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும்.
ஓகே பாய்.
அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஷேர் பண்ணுங்க.
எங்க ஷேர் பண்றது? எங்க ஷேர் பண்றது?
இல்ல, அதை மட்டும் சொல்லுங்க, நான் சொல்லுவேன். ஷேர் பண்ணுங்க.
சரி, ஓகே, பாய்.
ஓகே பாய்.